இப்போ பாருங்க, இந்த சைடு டூ வீலர்ஸ் நிக்குது, இந்த சைடு ரோடு குறைவா இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா டூ வீலர் ஒட்டியே போகலாம். டூ வீலர் ஒட்டியே போகலாம். சைட் மிரர் வாட்ச் பண்ணிக்கலாம். சைட் மிரர் நம்ம வாட்ச் பண்ணிட்டோம்னாக்கா டூ வீலருக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பட் அதுக்கு முன்னாடி நீங்க ஃப்ரண்ட் போனட்டை ஜட்ஜ் பண்ணணும். லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக பார்க்கணும். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதெல்லாம் கரெக்டாக பார்த்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ப்ராக்டிஸ் எடுத்தால்தான் உங்களால் இந்த மாதிரி இந்த தெருவில் டிராஃபிக்கில் ஈஸியாக டிரைவ் பண்ண ஒரு அனுபவம் கிடைக்கும். ஈஸியாக டிரைவ் பண்ண முடியும். சாரி, அனுபவம்ங்கிறது நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண வந்துடும். இவ்வளோ நேரம் நான் ஃபர்ஸ்ட் கியர்ல தான் ஓட்டிட்டு வந்தேன். இப்போ முன்னாடி ஆட்டோ வருதுங்களா, ஆட்டோக்காரர் நம்மளுக்காக நிப்பாட்டிட்டாரு. இப்போ எங்க காரு, இங்க பேனரு.